ஆமா சார், உங்களை மாதிரி ரெண்டு
அண்ணா
ஏன் நீங்க போங்க.
பேர் போய் செருப்பு தூக்கி அடிக்கிறாங்க சார். உங்களை மாதிரி தான் சார் ரெண்டு பேரு
ஏன் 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 ஓடுற? ஏன் ஓடுற?
கத்தி எடுத்து
ஒண்ணா
ஏன் ஓடுற?
சார்.
ஆ
செருப்பை
ஒண்ணு பேச விடணும்,
ஆ
தச்சுக்கிறீங்க சார்.
பேச விடுன்ற.
அதே தான் நாங்களும் பேசிருந்தோம்.
டேய் போடா நீ, சும்மா போடா நீ.
இப்ப நான் செருப்பை தச்சா சும்மா இருப்பீங்களா சார்? உங்களை இப்ப செருப்பை தச்சா சும்மா இருப்பீங்களா?
நோ, நீ ஒண்ணு பேச அப்புறம் நாங்க என்ன பார்த்து நிப்போமா?
விஜய் அடிக்கிறீங்க சார். உங்க தலைவனை ஸ்டாலின் செருப்பு தூக்கி அடிச்சா சும்மா இருப்பீங்களா?
என்ன லூஸ் மாதிரி பேசுறீங்க
இங்க பாரு,
பின்ன
நீங்க?
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
விஜய் மேல செருப்பு வந்து வந்ததை யார் போட்டது?
அத்த அத்த கூட்டத்துக்கு நானே அடிப்பேன் ஸ்டாலினை.
யார் போட்டது?
இதெல்லாம் கவர் பண்ணிக்கோ, இதெல்லாம் கவர் பண்ணிக்கோ.
என் மீது வழக்கு போடுங்க, என் மீது என் மீது வழக்கு போடுங்க, என் மீது வழக்கு போடுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, கவர் பண்ணுங்க. உங்க ஸ்டாலின் மேல செருப்பு தூக்கி அடிச்சா சும்மா இருப்பீங்களா?
நான் நூத்தி நாற்பத்தி ஒன்பது வட்டம், நூத்தி நாற்பத்தி ஒன்பது வட்டம் அட்ரஸ் சும்மா கொடுத்துட்டு போறேன், நம்பரை கொடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பொண்ணு போடு. ஏன் தெரியுமா? நான் காசுக்கு வந்தவங்கள, நான் நல்ல காசு, நான்
ப்ரோ ப்ரோ ப்ரோ
சரி, உங்க தலைவர்
அப்பனு காத்தாலும் பிறந்தேன். காசுக்கு வரல, காசுக்கு வரல.
நீ மற, நீ மற. அவரு அவர் ஜெயிலுக்கு போறதுக்கு அவரே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு.
நான் ஏய்,
வேற
ஒரு நாள் நீங்களும் போவீங்கப்பா, ஒரு நாள் நீங்களும் போவீங்க,
நான் நான் தெரிஞ்சுதான் நான் டிக்ளேர் பண்றேன்.
டேய்
ஒரு நாள் நீங்களும் போவீங்க ஜெயிலுக்கு.
நான் கிளைம் பண்ணல, நான் கிளைம் பண்ணல. உன்னை போல உன்னை போல இருநூறு காசுக்கு வந்தவன்ல.
தப்பு பண்ற எல்லாரும் போவோம், அதுக்கு நீங்களும் தயாரா இருங்க.
மக்களை மக்களுக்கு நல்ல மக்களை செய்யறதுக்காக வந்திருக்கோம்,
பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த வாச கதவு உங்க முகம் தான் திறந்திருக்கு, சிறைச்சாலை கதவு உங்க முகம் தான் திறந்திருக்கு.
புரியுதா? எவனுக்காகவும் பயப்படணும் அவசியமே இல்ல. இத்தனை மீடியா இல்ல, என்னை போடு. இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வேற ஒண்ணுமே இல்லை. இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க.
திமுக நீங்களும் போவீங்க.
ஃபேஸ்புக்ல அவரை பத்தி அவர் செஞ்ச தவற விமர்சிக்கிறவங்களை தூக்கி உள்ள அரெஸ்ட் பண்றாங்க, ரிமாண்ட் பண்றாங்க. நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன்ல. வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், ஃபோன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன் என்ன அரெஸ்ட் பண்ணுடா, வழக்கு போடுங்கடா.
ஏய் நீ வாடா தம்பி, அவனை அப்படின்னா பாத்தீங்கன்னா அவனை இது யார் யார் மைக்கு?
ஒருத்தன் என் கட்சி வந்து நிக்கிறேன்டா. நான் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்த நினைக்கிறேன், ஒரு அளவு
அவரை விட்டுரு,
ஆ, போதும் போதும்,
இருக்கு.
நீ வா, நீ வா.
நீ பேச போதும்.
அப்ப அது தப்புன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல சார், முடிஞ்சு போன பேசாதீங்க.
சரி, இடம் அவங்களுக்கே வந்து இடம் அவங்களுக்கே ஆ ஓகே, இடம் தெளிவாயிட்டாங்க.
அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு யார் காரணம்?
அப்புறம் நெக்ஸ்ட் கேள்வி என்னப்பா?
அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு யார் காரணம்?
நெக்ஸ்ட் கேள்வி.
அதை மட்டும் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
ஆ சரி, நெக்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறதுன்னா, சரி வா வா
அவர் அதை தான் கேக்குறாரு உங்ககிட்ட.
இருங்க. அவர் அவர் சொன்னார்ல,
நெக்ஸ்ட் இவங்க என்ன கேக்குறாங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு, கரெக்டா?
அம்மா நீங்க சார், நீங்க திமுகவுடைய தொண்டர்கள், அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களான்னு கேக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல.
போலீஸ் பாதுகாப்பு. ஏங்க ஏங்க நான் வரேங்க. ஏங்க போலீஸ் ப ஏங்க நான் நான் கொடுக்கணுமா வேணாவா உங்களுக்கு?
இப்ப திமுக அதே மாதிரி இஷ்டத்துக்கு பேசினா இருங்க.
நீங்க டிவி கேட்காருன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் மதிச்சு பதில் சொல்லின்னு தானே இருக்கேன்.
ஆமாங்க, ஏமா நீங்க திமுக காரன்னு எங்களுக்கு தெரிஞ்சுதாங்க கேட்டுக்கிறோம்.
ஒரு நிமிஷம். அப்ப சரி, நீங்க கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
அதே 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 தான்
அதுதான்
சிம்பிள்.
நாங்களும் சொல்றோம். இவர்
கேக்குறோம்.
சரி
உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா
திமுக காரன் தெரிஞ்சாதான் கேள்வி கேட்கறோம், பதில் பேசணும்,
ஏங்க கேள்வி
இருப்பாரா?
பதில் பேசணும்.
கேளுங்க, பதில்
உங்க
சும்மா குப்பை
சொல்றேன்.
தலைவரை நாங்க திட்டினா சும்மா
மேரெல்லாம் பேசக்கூடாது, பதில் பேசணும்.
பா இருப்பா, போவாத, கேள்வி கேளுங்க.
இருப்பாரா? உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா இருப்பாரா?
ஏங்க திட்டின்னு இருக்கீங்களா?
ஏங்க திட்ட மாட்டாங்க, அதை தாண்டி எங்களால் செய்ய முடியும்.
உங்க இன்ஸ்டாகிராம் அபருங்க, இந்த மாதிரி தாண்டா பேசக்கூடாது,
பொறுமை காத்துக்கிட்டு இருக்கணும், பொறுமை காத்துக்கிட்டு இருக்கணும். இதை தாண்டி பண்ண முடியும்.
அததான் சொல்றேன்.
அப்ப அப்ப எங்களுக்கு இருக்கிற பொறுமை
இந்த மாதிரி தாண்டா பேசக்கூடாது.
நாங்க வந்து பொறுமையா இருக்கிறோம்.
பாருங்க என்ன சொல்றான்னு பாருங்க, அதை தாண்டியும் செய்வாங்களாம்.
சரியா பேசிட்டு இருக்காரு.
அதாவது
இது
ஆமா ஏங்க,
பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு, அதுக்காக உங்க
இது எப்படி
நாங்க காசு கொடுக்கறவங்க கூட்டத்தை கொடுக்குறோங்க.
சுதந்திரத்தை தப்பா நீங்க
நீங்க
பாருங்க.
பயன்படுத்த கூடாது
காசு கொடுத்தவங்களும் கூட்டம் வர மாட்டேங்குது.
இப்போ நீ கேள்வி இப்போ இப்போ நீ கேள்வி கேட்கிற பாருங்க.
உங்க மாநாடுலாம் எடுத்து காட்டவா? உங்க மாநாடுலாம் எடுத்து ஒன்றரை லட்சம், ஒன் ஒரே நிமிஷம்.
சரிங்க, அவங்க எங்க கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
சார். நீங்க பேசுற எல்லாத்தையும் யாரும்
தவெக
நார்மலா ஒரு கொஸ்டின் கேக்குறேண்ணா.
கேட்காம போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க, நிச்சயமா கேட்பாங்க.
தவெக தவெக ஐம்பதாயிரம் சீட்டு போட்டுருக்குது. வெள்ளத்தை வெயில்ல மக்களை கஷ்டப்படுத்துறாங்க பேசுறாங்க.
நாகரிகம் தெரிஞ்சவங்க தான், அதனாலதான் சப நாகரிகத்தோட வாயில பேசிட்டு இருக்கோம்.
இவங்க ஒன்றரை லட்சம் சீட்டு போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் அப்புறம்
ஒட்டு மொத்தமா பத்தாயிரம் சீட்டு
நீங்களும் பேசுறீங்க, நாங்களும் பேசுறோம்.
சபநாகரிகத்தோட வாயில பேசினு இருக்காங்களா, இல்ல வேற எதுலனா
முடிஞ்சிச்சா டிவிக்கு. ஒட்டு மொத்தமா பத்தாயிரம் சீட்டு வரல,
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம், நான் நியாயமா
பேசுவாங்களா? ஆ ஓகே, ஆ
ஆமா சார்,
பத்தாயிரம் பேர்
ம்
இப்ப
ஃபுல்லாகல.
ஒரே கொஸ்டின்.
நீங்க கைது
நீ கேளுடா, நீ கேளு.
இதெல்லாம் மாநாடு
பண்ணிக்கிறீங்களா பேசணுங்களெல்லாம், அதுக்கு என்ன அர்த்தம்?
ஏங்க ஏங்க நீங்க பேசுறது சரியே இல்லை. அவர் பேசின்னு இருக்காரு, ஒரு
ஏதோ பேசிட்டு இருக்காது.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒருத்தரா கேள்வி. நான் மதிச்சு உங்களுக்கு நான் வந்து விஜய் மாதிரி ஓடி போல குத்துன்னு தானே இருக்கேன்,
யார் ஓடி போனா?
யார் ஓடி போனாங்க?
பேசின்னு தானே இருக்கேன். ஏன் விஜய்
யார் ஓடி போனா?
விஜய்
விஜய் பிரஸ் மீட்
ஏங்க
ஓடி போனாரா?
குத்தாரா?
நீங்க பாத்தீங்களா?
முந்தா நாள்
விஜய் பிரஸ் மீட் குத்தாரா இது வரைக்கும் வாழ்க்கையில?
விஜய் ஓடி போனதை பாத்தீங்களா?
சரி ஓகே, முந்தா நாள் ஸ்டாலின் முந்தா நாள்
ஆமா, திருச்சி ஏர்போர்ட்ல ஓடுறாரு, எல்லாத்துலயும் ஓடுறாரு.
சரி, நீங்க எதுக்கு ஓடி போனீங்க?
சரி, நீ கேள் தம்பி,
உடனே விபத்து நடந்த இடத்துக்கு எப்படி ஓடி
அண்ணா,
நீ கேள் தம்பி.
போனீங்க?
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நான் உன் மைக் எதுண்ணா?
அண்ணா, நான்
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு
உன்
ஒரே ஒரே நிமிஷம் அண்ணா,
போனீங்க?
மைக் எது?
இருங்க அண்ணா.
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
உன் மைக் எதுண்ணா? நீ சொல்ற.
ஆனா இப்போ ப- பத்திரிகையாளர்கள் வந்து அன்வான்டா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஜ- பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிருந்தாங்க. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க?
சரி, நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோ, பொறுமையா டிஸ்டர்ப் பண்ணாம கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
ஆமா,
சரி, நான் கேளு, நீங்க சொல்லுங்க.
எப்பவுமே வந்து பாத்துக்கோங்க, கேள்வி கேட்கறது ஒரு அரசை கேள்வி கேட்கறது தப்பே கிடையாது.
பொறுமை. இப்ப சூப்பரா சொல்லுவாரு, இப்ப சூப்பரா சொல்லுவாரு. ஆமா இல்ல
ஏங்க நீங்க ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரல? Yes, good question. ஏங்க கம்மியா கொடுத்தீங்க? Yes, okay question. ஏங்க இந்த இடத்த கொடுத்தீங்க? அசம்பாவிதம் நடக்கும் தெரிஞ்சும் தமிழக அரசு ஏன் கொடுத்தீங்க? அதுக்கு அவங்க எக்ஸ்பிளனேஷன் நெக்ஸ்ட் தருவாங்க. ஏங்க இவங்க இதை தான் கேட்டாங்க, அதை தான் பண்ணாங்க, நாங்க இவ்வளோ போலீஸ் போட்டோம், அவ்வளோ போட்டோம், ஆனால் பத்தல, நெக்ஸ்ட் இது வேற. பட் ஒரு ஒரு வன்முறையை தூண்டுற விதமாக பொய்க்கதைகளை அவிழ்த்து விடக்கூடாது.
பொய் கதை அண்ணா, அவர் இல்ல, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே
நான்
பொய் கதை சொல்லவே இல்லை.
நிமிஷம்.
நான் சொல்லிடுறேன் ப்ரோ, நீ நெக்ஸ்ட் கொஸ்டினை
சரி, ஓகே, பேசு பேசு.
இந்து இந்து எக்ஸ்பிரஸ்ல வந்ததுதான், இந்து எக்ஸ்பிரஸ்ல
கேளு. என்ன தெரியுமா சொல்றாங்க? இரு
ஒரே
வந்ததெல்லாம் அவர் விளக்கமா
இரு ப்ரோ,
நிமிஷம், ஒரே நிமிஷம், இருங்க, இருங்க.
சொன்னாரு.
ப்ரோ இரு. ஏங்க அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அங்க வந்து பாத்தீங்கன்னா குண்டர்ஸ் உள்ள போயிட்டாங்க. தேவையில்லாம அவன் போனா எங்கன்னா போறானா பாரு அவன்.
நீ விஜய் பத்தி பேசுற, இருநூறு காசு நக்கி போய்க்கிறவன் போட.
கிரணே நீ போடலன்னா மத்த உனக்கு அவள் தான். நெக்ஸ்ட் இங்க வாடா, நீங்க கேள்வி கேளுங்கடா ப்ரோ. நீ போ ப்ரோ.
யார் யாரு போலனா யாரு போலனா?
சார் நீங்க போ, அவனை சொல்றேன் ப்ரோ, நீங்க பெரிய ஆளு, நீங்க போங்க சார்.
ஐயோ, நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, அதான் சொல்றேன்.
வேற சரி நான் பேசுறேன், நடுவில் இன்டர் பண்ணு.
உங்களை போல அப்படியே போட்டு அடுத்தவங்க காசு வாங்கிட்டு வந்து மைக்கு முன்னாடி நின்னு பேசல.
ஆ சரி, okay okay bro, okay bro, okay bro.
நீ யாருக்கா ஆதரவா பேசுவ எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
அண்ணா சாரிண்ணா, நீங்க போங்கண்ணா. ஓகேண்ணா, நாங்க ரவுடி கிட்ட எல்லாம் பேச மாட்டோம்ண்ணா.
ஒண்ணுமே கிடையாது. நான் முதல்வர் ஸ்டாலினை பத்தி பேசிருக்கீங்க, அவர் அப்புறம் பேசுறோம்.
ஓகேண்ணா. ஆ
முதல்வர் ஸ்டாலினை பேசிருக்கீங்க.
அண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
நல்ல அப்பனு காலத்துல போது அரெஸ்ட் பண்ணிட்டேங்க.
இரு, ஸ்டார்ட்டே பண்ணல, எங்க பண்ண விடுறாங்க?
அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா. அண்ணா, அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு என்னண்ணா அர்த்தம்
ஆ ப்ரோ
அதெல்லாம் ரெண்டாவது பாத்து
அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு?
நீ போயிடுறியா?
வார அவனும் ஏ அவள மணி நான் எப்படி போயிருவேங்க?
ஆ ஏறு, அவர் வண்டியை போயிட்டு. அது ஏன் தண்ணிடா? ஏன் த ஏன் தண்ணியா அது? ஏன் தண்ணி?
அது நான் எத்தனை வந்தது, அது நான் எத்தனை வந்தது தான் வாங்கி தனியா இதே மீடியால போட்டா அவனுக்கு தானே திரும்பி போயிட்டேன்னு வாங்க.
சரி குடிச்சிட்டு கூட எனக்கு. சரி ஓகே, நான் நாங்கள் போயிட்டா?
அப்படியா?
சரி ஓகே.
தானே, இதுக்கு எப்படி கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க?
தப்பு தானே? எப்படி ஒரு தலைவரை பேசலாம்? கேஸ் நடக்கலங்க, கேஸ் நடக்கிற பத்தி எப்படிங்க பேசலாம்? பேசுறாங்களா? அப்படின்னா எல்லா சேனல்லையும் போடுற அத்தனை பேர் சேனலையும் பிளாக் பண்ணுவாங்களா? என்னோட கேள்வி கேட்க, நீங்க டிஎம்கே
இப்ப காலையில நேத்துல இருந்து ரெண்டு நாளா அரெஸ்ட் பண்றாங்களா? இந்த சேனல்ல போறாங்க, இந்த சேனல்ல போறாங்கன்னா அரெஸ்ட் பண்றாங்களா? இப்ப அங்க நின்னு பேசுறாங்களா? உங்களுக்கு என்ன என்ன பண்றீங்க கவர்மெண்ட்?
கமாண்ட் டிவிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்னா கமாண்ட் தயவு செய்து இந்த வீடியோவை டெலீட் பண்ணிருமா, இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும், பொம்பளை பிள்ளையா இருக்கா,
என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இல்ல ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், ஒரு பொண்ணா இருந்துட்டு நானே சொல்றேன், கமெண்ட்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்க.
கமாண்ட்ல அவ்வளவு கேவலமா திட்டுறீங்களே.
எதுக்கு எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? அவ்வளவு கேவலமா அசிங்கமா பொண்ணுன்னு கூட பார்க்காம பேசிட்டு இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாம?
எனக்கு என்னன்னா சட்டம் அனைவருக்கும் சமம் தானே, சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு நியூஸ்ல ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னா அது வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கு, அரசியல் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அரெஸ்ட் பண்றீங்கன்னா பொது இடங்களே அதை பத்தி திருப்பி பேசவே கூடாதுங்க யாருமே. டிஎம்கேனா பேசலாமா, ஏடிஎம்கேனா பேசலாமா, தேமுதிகனா பேசலாம், டிவிகே மட்டும் பேசக்கூடாது. ஏன்னா நாங்களாம் வந்து இப்பதான் வரோம்ல, ஏன் எங்களெல்லாம் பார்த்தா தொண்டர்கள் மாதிரி தெரியுதா?
ஆ
இதே டிஎம்கேக்கு டப்பா நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, எத்தனை தொண்டர்கள் சண்டைக்கு வரீங்க?
இல்ல வரவே கூடாதா? டிவிக்கு வரவே கூடாதா? அது அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்களா?
ஏன் இப்ப போலீஸ்காரங்க எங்க போனாங்க?
பொது இடத்துல அரசியல் பேசுறாங்களா? பர்மிஷன் வாங்கினாங்களா? எங்களை நாங்க கேக்குறோம். நான் எங்க நாங்க வீடியோ எடுக்க போனப்ப எங்களை கேட்டாங்கங்க. இதே பாண்டி பஜார்ல வச்சு பொது இடத்துல அரசியல் பேசுறதா இருந்தா
போலீஸ் இங்க பாருங்க, கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாங்க. கரெக்டா சுத்தி ஒரு ஆறு லேடிஸ் போலீஸ் வந்தாங்க. பர்மிஷன் வாங்கினியா? அதே பக்கத்துல நா- நாலஞ்சு மீடியா எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் எதுவும் கேட்கலையே.
கேட்டா பொது இடங்கள
கேட்டா நாங்க டிவிகே பத்தி பேசணும், விஜய பத்தி பேசணும், அதனால நீ வந்தானப்போ அப்படின்னு துரத்தி விடுறாங்க.
இல்ல இல்ல பொது இடங்கள்ல அரசியல் பேசினா போலீஸ் ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கணும். நாங்க பர்மிஷன் லெட்டரை காட்ட சொல்லுங்க. நான் வேற எதுவும் சொல்லுங்க. இவங்க பொது இடங்கள்ல இவர் வந்து விஜயை கழுவி கழுவி ஊத்தலாம், திட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கேஸ் நடக்கும்போது அந்த கேஸை பத்தி பேசலாம். பட் பர்மிஷன் வாங்கினா லெட்டர் அனுப்புங்க. ஏன்னா அவர் வார்டு தலைவர் கூட இருக்காரு, வார்டு நம்பர் முத கொண்டு சொல்றாரு.
ஆஹ் இப்போ அவங்க இவ்வளவு தூரம் பேசுறாங்களே பேசுறாங்க இவ்வளவு தூரம் லெட்டர் காமிக்க சொல்லுங்க, காமிச்சிட்டு பேச சொல்லுங்க.
நாங்கெல்லாம் பொண்ணுங்க, எங்களெல்லாம் வந்து நாங்கெல்லாம் மதிக்க தானே செய்யணும். ஏன் இத்தனை பேர் மீடியா இருக்கீங்களா? ஜேர்னலிஸ்ட் இத்தனை பேர் இருக்கீங்களா?
ஏன்னா இங்க வர மூவி ரிவிக்கு தானே வராங்க, இங்க மட்டும் எப்படி பாலிடிக்ஸ் பத்தி பேசலாம்?
ஒரு ஜேர்னலிஸ்டும் ஒரு மீடியாவும் ஒன்னா ஒன்னா ஒற்றுமையா இருந்தா ஒருத்தவங்க மேல கை வைக்க முடியுமா? இப்ப இத்தனை பேர் வீடியோ எடுத்தீங்களா, ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க? பொது இடங்கள்ல எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா? இன்னொரு தலை இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்புறம் இது வன்முறை தூண்டுற செயல் தானே. அப்புறம் ஏன் இத்தனை பேர் நீங்க வீடியோ எடுத்த ஒருத்தன் கூட கேட்கல இது வன்முறை தூண்டுற செயல்னு?
நின்னு நின்னு ஏன் நின்னு
இல்லங்க இல்லங்க கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்க,
மீடியா அப்ப
எடுக்கிறா, நீங்க நின்னு கேக்குறீங்களா?
கேட்காமலாம் யாரும் இல்ல.
மீடியாவும் ஒன்றா பக்கமாக செயல்படுதா?
நின்னு இது பண்றீங்களா? கேக்கலாம்ல, ஏன் கேக்கல?
ஏங்க அதை விட கேட்டாங்கல்ல, கேட்கலன்னா நீங்க சொல்லலாம், கேட்டாங்கல்ல.
ஆ
நான் என்ன கேள்வி கேக்குறேன்னா, இது மீடியா வன்முறை.
ஆமாங்க, கேட்கலன்னு தானே சொல்றீங்க, கேட்டாங்க இப்ப நீங்களே சொல்றீங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, இது பொது இடங்க. அவர் பேசும்போது அவர் வந்து டிவிகேயா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எனக்கு விஜய் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு டிவிகே தொண்டனா எனக்கு கோபம் வருது, என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒரு தொண்டை ஆ அங்க நாங்க இருக்கோம், அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க, காண்டாவமா ஆவாதா அவங்க பேசும்போது?
இது நியாயமா? ஒண்ணு, இந்த நியூஸ பத்தி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்கக்கூடாது வீடியோ. அத்தனை சேனல்ல நியூஸ் சேனல் முதல்ல சன் டிவி முதல்ல எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, டிஎம்கே டிவிகே இல்ல, டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே எந்த கட்சியுமே போடாதீங்க,
எனக்கு ஒரு விஷயம் புரியல.
விஜய் கரூர்ல நாற்பது கரூர்ல நாற்பது பேர் நாங்க இது மாதிரி க- கள்ளச்சாராயம் குடிச்சு இருக்கும்போது அப்ப எல்லா நியூஸும் போட்டாங்க.
அடுத்தவங்க கட்சியே போடாதீங்க. போட்டா அவனையும் தான் தூக்கணும்.
அப்ப அமைதியா இருந்தீங்களே, அப்ப பேசல. நீ அப்ப போடுறது ஏன் பேசல நீங்க?
இன்னொரு விஷயம் சொல்லி கேக்குறேன். இதே அன்பில் மகேஷ், நான் ஒரே ஒரு வார்த்தை கேக்குறேன். அன்பில் மகேஷ் அவர் வந்து ஃபீல் பண்ணார் தான், நான் ஃபீல் பண்ண என்ன எத்தனை குழந்தை ஸ்கூல் குழந்தை இறந்துச்சு, அபீஸ் ஸ்ரீமதி அபீஸ் பண்ணி இறந்தாங்களே, அப்ப ஏன் போய் அழல?
சரி ஓகேங்க, நீங்க சொன்ன மாதிரியா இருக்கா? இப்போ கரூர் போறானுங்களா, அன்பு அன்பு அவரு அவங்க போனாங்களா, அன்புமணி போனாங்கல்ல, தி- சிவகங்கை மாவட்டத்துல
ஓகேங்களா
சிவகங்கை மாவட்டத்துல அங்கன்வாடின்னு ஒரு பல் ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல சரியா பாத்ரூம் இல்லாம குழந்தைங்க காவாயில கம்மாயில போய் கழுவ போய் இறந்துட்டாங்க.
சொல்ல ஏங்க அது உண்மையில ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அங்க போய் முதல்ல நின்னாங்களா? அங்க போய் முதல்ல நின்னாங்களா?
இல்ல இல்ல நான் என்ன கேள்வி கேக்குறேன்னா, அது விபத்தா இருக்கட்டும் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், கண்டுபிடிக்கிறதுக்கு கவர்மெண்ட் இருக்கு, ஓகேங்களா?
சொல்லுங்க.
அது கவர்மெண்ட் கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் பொது இடத்துல பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அது டிஎம்கேவா இருக்கலாம், ஏடிஎம்கேவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், இல்ல டிவிகே கட்சியா இருக்கலாம்.
ஏங்க
சட்டம் அனைவருக்கும் பொது. இந்த மாதிரி பொது இடங்களை பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. ஒரு டாபிக்கை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அதை விட்டுப்பட்டு இவங்க பேசலாம், டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க வீடியோ போடணும்.
இல்லையே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே.
இல்ல இல்ல
இந்த சேனல்ல பேசுறாங்க, இந்த சேனல் போனா இத்தனை பேர்ல பேசுறாங்க.
அவதூறு பரப்ப வேணாம் தான் சொன்னாங்க.
சரி, நான் இப்ப கேக்குறேன்.
பொய்யா யாரும் பரவாயில்ல, பொய்யா யாருமே பரப்பல.
அரெஸ்ட் பண்ண யார் இருங்க, இருங்க.
அவர் வந்து சொன்னார்ல,
அரெஸ்ட் பண்ண யார் தெரியுமா? ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு வதந்திய போட்டவங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க. போதுமா?
சரி ஒரு நிமிஷம் நிமிஷம் இப்ப இல்ல நான் இப்ப ஆதாரம் கொடுக்குறேன்.
ஆதாரம் கொடுத்தா பேசுறீங்களா?
இப்ப அவர் அவர் சொன்னார்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் எங்க சேனல்லயே நாங்க போட்டிருக்கோம்.
அவர் சொன்னார்ல டிஎம்கேக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. விஜய் சாரோட இது பிரச்சனை, விஜய் சாரோட விஷயம் தான், விஜய் சார் மேலதான் தப்புன்னு சொன்னாங்க. அரசாங்கம் நிரூபிச்சிருச்சா? கவர்மெண்ட் நிரூபிச்சு நோட்டீஸ் அனுப்பிருச்சா விஜய் சார் மேலதான் தப்புன்னு? இல்ல இல்ல அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேசலாம்? அப்படின்னா நாங்க கேட்போம்ல கேள்வி. நீங்க கேள்வி கேட்கும் போது நாங்க கேள்வி கேட்க கூடாதான்னு கேக்குறேன். டிஎம்கேல சப்போர்ட்டா இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், பொதுமக்கள் நாங்க பேசக்கூடாதா? எங்களோட கேள்வி இதே. இது என் வீடியோல கமெண்ட் கமெண்ட்ல போட்டிருக்காங்க, தேவையில்லாம டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு
உங்களை யாருங்க பேச வேணாம் சொன்னா?
அவ்வளவுதான் அவ்வளவுதான், நீ ஒழுங்கா இரு ஒழுங்கா இரு அப்படின்னு ஒரு இது பண்றாங்க.
பிரச்சனையில மாட்டிக்காதம்மா, ஏதோ பாவம் பார்த்து சொல்றேன், ஒழுங்கா இருமா, தயவு செய்து இந்த வீடியோ டெலீட் பண்ணுன்னு சொல்றாங்க.
ஆ
இதுக்கு காரணம் என்ன? இப்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எங்க நம்ம ஏதாவது பேசுனா நம்மள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்களோங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க. ஒண்ணு தெளிவான விளக்கம் கொடுங்க.
ஏங்க நீங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவங்க செத்தாங்க, இங்க கரூர்ல இவங்க செத்தாங்க அப்படின்னு யாரையும் கம் எந்த அரசியலையும் கம் ஒரு நிமிஷங்க, எந்த அரசியலையும் வந்து கம்பேர்
எங்க விஜய் எங்க பிரஸ் மீட் தரல? விஜய் ஏன் பிரஸ் மீட் தரல?
விஜய் சார்ட்ட போய் கேளுங்க,
பண்ணல.
மோடி ஏன் மோடி போய் கேளுங்க.
போய் கேளுங்க, போய் கேளுங்க.
ஏன்னா
என்னோட
இல்ல இல்ல அவர்
செத்தது எல்லாமே நம்மள மாதிரி ஒரு சாதாரண மக்கள், சாதாரண வீட்டு குழந்தைங்க தான் செத்துச்சு.
கேள்வி என்னன்னா, பொதுஜனங்களை ஒரு விஷயம் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது.
இப்போ அந்த
இல்ல பேசலாம் அப்படின்னா எல்லாருமே பேசணும்,
இதெல்லாம் மோடி.
விஜய் வந்து ஏன் பேசல அப்படின்னு இல்லையா, அவ்வளவு பெரிய கூட்டத்துல அவ்வளவு அவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்தோம் திருப்பி அவர் ரிட்டர்ன் வந்தா எவ்வளவு இதை விட பெரிய கிரௌட் ஆகாதா?
ஓகேங்களா?
பிரச்சனை வராதா?
சரி சரி, புஸ்ஸி ஆனந்த் ஏன் போல?
அப்புறம் ஏன் வரலன்றாங்க? நேத்துக்கு தான் லைவ்ல இருங்க இருங்க நேத்துக்கு நேத்துக்கு லைவ்ல பேசியிருந்தாங்கல்ல, நேத்துக்கு விஜய் பேசியிருந்தால.
புஸ்ஸி ஆனந்த் ஏன் போல? சிடிஆர் நிர்மல்குமார் ஏன் போல? லொயோலா மணி எங்க போல? எங்க போனாங்க?
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார். இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே வந்து லைவ்ல வந்து
ராஜ்மோகன் எங்க போனாரு? ஆ இல்லங்க, விஜய் போனா பிரச்சனையாகும்.
சார் ஏன் நிக்கலனா ஒரு நிமிஷம், ஏன் நிக்கலனா ஒரு நிமிஷம், ஏன் நிக்கலனா அவ்வளவு பெரிய குரல்ல பிரச்சனை தான் வரும், பிரச்சனை தான் வரும்.
மத்தவங்க எங்க? விஜய் ஏன் மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு?
மூணு நாள் கழிச்சு ஏங்க இப்போ உங்க வீட்டுல ஒரு ஒரு சாவு நடந்துச்சுன்னா நீங்க அப்படியே உடனே எடுத்து ஆஹா ஓன்னு வீடியோ போட்டுருவீங்களா?
ஏன் ஏன் ஏன்? ஆ ஆ ஏங்க இப்போ இன்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே தாங்க பேசணும்.
போட்டுருவீங்களா? ஆ
அவர் அவர் மூலியமா நடந்திருக்கு. அவர் பேச மூணு நாள் கழிச்சுன்னா
ஏங்க இருங்க, அவ்வளோ ஜனங்க செத்துருக்காங்க, அவரோட சைடு இருந்து யோசிச்சு பாருங்க. அவரோட நார்மல் ஹியூமன் தானே, அவங்களுக்கு அந்த ஃபீலிங் எமோஷனலா இருக்காதா?
என்ன யோசிக்கணும்?
உடனே டக்குன்னு எடுத்தோன்னே இதை பண்ண என்னங்க சொகுசு கார்ல போயிட்டாங்க, என்ன சொகுசு கார்ல என்ன ஆனா உனா சொகுசு சொகுசுன்றீங்க.
ஆ அதுக்காக ஆ மக்கள் தானங்க இறந்தாங்க. கரூர் மக்கள் கேக்குறாங்க, நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஏங்க அவ்வளோ கட அவ்வளோ பெரிய படம், ஒரு ஒரு படத்துக்கு அவ்வளோ க்ரோஸ் காசு வாங்கினவன் அந்த படத்தை விட்டுட்டு மக்களுக்காக ஏதோ பண்றேன்னா அவனை நீங்க போய் சொகுசு கார்ல போறீங்க அப்படின்றீங்க.
அவர் யாருங்க வர சொன்னா முதல்ல? விஜய் யாருங்க வர சொன்னா?
மக்களுக்காக மக்களுக்காக பண்ணிட்டு வராருங்க, மக்களுக்காக பண்ணிட்டு வராங்க.
அப்ப நீங்க அதை சொல்லக்கூடாது.
யாரும் வந்து கவனிக்கல.
இருநூறு கோடி விட்டுட்டு வந்தாருன்னு நீங்க சொல்லக்கூடாது.
கரூர்ல விட்டு வந்தாங்கன்னு யாரும் எது சொல்லு,
இல்லங்க, இருநூறு ரூபாய் விட்டு வரான்னு நீங்க சொல்லக்கூடாது, புரியுதா?
உச்சத்துல இருந்து யாரும் வர சொன்னா?
மக்களுக்காக தான் வராங்க.
இப்போ உச்சத்துல இருந்து யாரும் வர சொல்ல.
அவங்கள வர சொல்ல யாரும் இல்ல. நீங்க சொல்றீங்களா உச்சத்தை விட்டுட்டு வந்தாரு யார் பேசுறா?
அவர் வந்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க. நாற்பது ஃபர்ஸ்ட் மாநாட்டுல ஆறு பேர், ஃபர்ஸ்ட் மாநாட்டுல ஆறு பேரு, செகண்ட் மாநாட்டுல ஆறு பேரு.
சரி ஓகே, இங்க பாருங்க எல்லாம் இறந்துட்டாங்க. ஓகே, இந்த இவரு ஸ்டாலின் வச்சிருந்தால ஏர் ஷோ, அதுல இருந்து எத்தனோ கோடி மக்கள் சொன்னாங்க, அதுல யாரும் சாவலையா? அவரு யாரும் சாவலையா?
அதுக்கு அரசு பொறுப்பேத்துக்குச்சு.
அங்க உடனே அன்புமணி அவர் போய் நின்னு உட்காந்து அழுதாங்களா?
விஜய் பொறுப்பேத்துக்க சொல்லுங்க. அரசு பொறுப்பேத்துக்குச்சு. விஜய் பொறுப்பேத்துக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
விஜய் பொறுப்பேத்துக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
அரசு பொறுப்பேத்துக்குச்சு.
இப்ப அன்பில்மணி அங்க போய் முன்னாடி உட்காந்து அழுகுறாருல்ல, என்ன
அரசு பொறுப்பேத்துக்குச்சு. நீங்க பொறுப்பேத்துக்க.
ஏங்க இப்போ போலன்னா நீங்க என்ன சொல்வீங்க?
பொறுப்பேத்துக்குச்சு?
இல்ல நீங்க இந்த டவுட் எல்லாத்தையும் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஒண்ணு சட்டம் அனைவருக்கும் சமமா வேணும்.
ஒண்ணுமே பண்ணலன்னு தானே சொல்வீங்க. நடவடிக்கை
பேசுறதா இருந்தா எல்லாரும் பேசுங்க. இல்லையா யா எந்த கட்சி எந்த கட்சி சார்பாகவும் எந்த கட்சி தலைவர்களும் எந்த ஜேர்னலிஸ்டும் இதை பத்தி பேசவே கூடாதுன்னா பேசவே கூடாது. அப்படியே போடுங்க.
யாரும் பேசக்கூடாது. ஒருத்தங்க இப்ப இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ்னா எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான்.
ஒண்ணு பேசுனா எல்லாரும் பேச விடுங்க, இல்ல
ஒரே கட்சி இப்ப இந்த கட்சிக்கு ரூல்ஸ்னா எல்லா கட்சிக்கும் அதே ரூல்ஸ் தான்.
நேத்து விஜய் வீடியோ போட்டது வருத்தம் தெரிவிச்சாரா?
அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. மத்த எதை பத்தி நாங்க பேச விரும்பல. மத்த பத்தி ஏதாவது பேசணும்னா நீங்க டைரக்டா அங்க கேட்டுக்கோங்க.
அப்போனா செத்தா பேசிதான் ஆகணும்.
சீமானை தவிர எல்லாருமே அரசு.
ப்ரோ ஆம்புலன்ஸ் போகும்போது எம்டியா தான் போவோம், வரும்போது ஏத்தின்னு தான் வரும். அதெல்லாம் வந்து நம்ம வாட்ஸ்அப் ஃபார்வர்டை வச்சு பேசுறோம். நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த கூட்டம் நடக்கும் போதே பாதி பேர் மயக்கம் போட்டு உழுறாங்க. அதனாலதான் ஆம்புலன்ஸ் விஜய் சார் போகும்போதே போகுது.
ரஜினி கமல்லாம் எப்படி உடனே ட்வீட் போட்டாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு இது வரைக்கும் போடாதவங்க
ரஜினி போட்டதுதான் சந்தேகத்தை கலப்புது.
ரஜினி போடுறாருன்னா அவர் நல்ல மனுஷன்பா.
அது எப்படி
அவர் ஏன் அரசியல் செய்யல?
இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கு இவ்வளவு ஃபாஸ்டா போட்டது
எட்டு மணிக்கெல்லாம் எப்படி போறாரு?
அவர் ஏன் அரசியல் அவர் ஏன் அரசியலுக்குள்ள வரல தெரியுமா?
இல்லையே.
தன்னுடைய ரசிகனை எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அஜித் ஏன் அரசியலுக்குள்ள வரல? அஜித்தும் தெளிவா சொல்லியிருக்காரு, நான் என் சுயநலத்திற்காக என் ரசிகனை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு அஜித் சார் சொல்லியிருக்காரு. ஆனா இங்க விஜய் சார் சுயநலத்தால தான் இந்த நாற்பத்தொரு பேர் போயிருக்காங்க. ப்ரோ நான் ஒன்னே ஒன்று சொல்ல ப்ரோ, எது காசு சம்பாரிச்சேன்? சம்பாரிச்சு முச்ச பிறகு அரசியலுக்கு வருவேன். சம்பாரிச்சு முச்சாச்சு, இப்ப அரசியலுக்கு வருவியா? ஏன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி முப்பது வயசுலயே வந்திருக்கலாமே. ஏன் இப்போ சம்பாரிச்சு பணத்தை பேக்கப் பண்ணியாச்சு? சுயநலம் தான். இப்போ ஒன்னே ஒன்று நான் கேட்டுக்கிறேன், நீ கேட்குற பாயிண்ட்ஸ்லாம் கரெக்ட். நானே விஜய் ஒரு தப்பும் சொல்ல மாட்டேங்க. அவர் இது பண்ணியிருந்தா நான் ஒரு தப்பும் சொல்ல மாட்டேன். என்னன்னா எட்டே முக்காக்கு மீட்டிங்கா, ஒரு ஒன்பதரை மணி, நீ எட்டே முக்காக்கெல்லாம் வரத்தாவில, ஒரு ஒன்பதரை மணிக்கு நீ வந்துட்டேன்னா நான் பாராட்டுறேன். கரூர்ல மூணு மணிக்கு மீட்டிங்கா, அஞ்சு மணிக்கு மீட்டிங்கா, ஒரு அரை அவர் டிலே, ஒரு அவர் டிலே வந்துட்டேன்னா நானே விஜய் சாரை எந்த தப்பும் இல்லைங்கன்னு சொல்லுவேன். ஆனா நீங்க என்ன தெரியுமா பண்ணீங்க? உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம ரசிகன் எட்டே முக்கானா அவன் பன்னெண்டு மணிலேருந்து வெயிட் பண்றான், நல்லாவே தெரியும். நீங்க இங்க எத்தனை மணிக்கு தெரியுமா பிரைவேட் ஜெட் ஏறுறீங்க? எட்டே முக்கால். சரி, அங்க போய் இறங்கிட்டு அப்பயாச்சும் ரோட் ஷோவை கம்மி பண்ணீங்களா? ரோட் ஷோ பெர்மிஷனே இல்லை. நின்று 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 பொறுமையா ரெண்டரை மணிக்கு போறீங்க. கொஞ்சம் ஒரு தலைவனா அந்த ரசிகனை நினச்சி பார்ப்பான், ஐயோ அங்க நிக்கிறது அவ்வளோ குடும்பங்கள் நிக்குது, அவ்வளோ பெண்கள் நிக்கிறாங்களே, அவ்வளோ குழந்தைகள் நிக்கிறாங்களே, கொஞ்சம் நம்ம ஃபாஸ்டா போவோம் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த இழப்பு ஏற்பட்டிருக்காது. இதே அந்த கும்பல்ல விஜயோட ஒய்ஃபோ இல்ல விஜயோட பையனோ இருந்து இவ்வளோ லேட்டா இவர் போவாரா?
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தடி அடி நத்துனாங்களே, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தடி அடி நத்துனாங்களே, அது நியாயமா?
சொல்லு, இவ்வளோ லேட்டா போவாரா? ஆ, இப்போ கரண்ட் ஆஃப் கதைக்கு வர, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுற ஒரு கூட்டத்தை பாத்திருக்கீங்களா?
காலையில இருந்து அங்க கரண்ட் இல்லைண்ணா, காலையில இருந்து கரண்ட் இல்ல.
கரண்ட் கம்பி மேல தொங்க. ஆ, இன்னொன்னு சொல்லிக்கிறேன், கரண்ட்டை கட் பண்ணுங்கன்ட்டு மாவட்ட செயலாளர் லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரை நான் காட்டிக்கிறேன், யார் யார் வேணுமோ வாங்கிட்டு போய்ங்க. ஸோ மாவட்ட செயலாளர்களே அவங்களே சொல்றாங்க, எங்க பசங்களை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவனுங்க எது மேல ஏறுவானுங்கன்னு தெரியாது எனக்கு, அதனால கரண்ட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு மாவட்ட செயலாளரே லெட்டர் கொடுத்துருக்காரு. நம்பர் ஒன். நம்பர் டூ, அங்க கரண்ட் தடை ஏற்பட்டது அவங்க ஜென்ரேட்டரால. ஏன் ஏற்பட்டுச்சுன்னா இவங்க எல்லாருமே உள்ள தள்ளி ஜென்ரேட்டருக்குள்ள போறாங்க, ரூம்குள்ளேயே போயாச்சு. அங்க ஜென்ரேட்டர் கின்ரேட்டர் அங்க ஷாக் அடிச்சு அவ்வளவு பேர் இருந்து போனா என்ன ஆகுது? அதனால யாரோ போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா ஆன் பண்றாங்க, அப்புறமா தான் அவருக்கு லைட் வருது. ஸோ இதுக்கும் கவர்மெண்ட்டும் லிங்க் பண்ணுறதே தப்பு.
இல்ல அடிச்சாங்களே, அதுக்கு நான் அடிச்சாங்க.
நெக்ஸ்ட் ஆ ப்ரோ, இறந்தவன் செத்து போய் தூக்கின்னு போகும்போது நீங்க ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறீங்க, இது பண்றீங்க, அப்ப தடி அடி எங்க ஒரு ஒரு அளவுக்கு மேல கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கூட்டத்தை நம்ம சொல்ற பேச்ச அந்த கூட்டம் கேட்க மாட்டுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் ஃபேன்ஸ் கேட்க மாட்டாங்க. ஏன்னா விஜயே வந்து ஒரு ஒரு முன்னோட்டத்தை இருங்க, விஜயே ஒரு முன்னோட்டத்தை செட் பண்ணிட்டாரு. இந்த தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு எதிராக செயல்படுது, எதிராக செயல்படுது, எதிராக செயல்படுது செட் பண்ணனால அனில் குஞ்சுகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா தான் இருக்காங்க. யாரும் ஒருத்தரும் போலீஸ் பேச்சை கேட்கறது இல்ல. கரண்ட் கம்பியில ஏறாதனா ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறாதனா ஏறுறான். அப்புறமா அவனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஸோ தடியடி பண்ணி தான் ஆகணும். எந்த நேரத்தில் தேவைப்பட்டுச்சோ அந்த நேரத்துல பண்ணிருப்பாங்க. நீங்க நீங்க ஒண்ணே ஒண்ணு, தடியடி நடத்தினாலும் தப்புன்றீங்க. தடியடி நடத்தாம இன்னும் ஒரு ஐநூறு பேர் செத்து இருந்தானா அப்ப என்ன தெரியுமா கேட்டிருப்பீங்க? ஏன் காவல்துறை அங்க சும்மாவா இருந்தீங்க, ஏன் அடிக்க வேண்டியது தானேன்னு கேட்டிருப்பீங்க. இப்படி கேட்டா அப்புறமா எந்த கவர்மெண்ட் பதில் சொல்லு, நீ சொல்லு ப்ரோ.